நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ செட் அப்படியே வந்து பார்க்கலாம். காம்போ செட்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப கம்மியிலே கொடுத்துருக்குறோம். ஒரு ஆள் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். அதனால தான் ஒரு நபருக்கு ஒரு காம்போ ஆஃபர் மட்டுமே அப்படின்னு போட்டிருக்கிறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு பீஸ் அது மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டாக யார் புக் பண்ணி வாங்கிக்கிறாங்களோ அவங்களுக்கே கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல், இந்த கம்மலில் பார்த்தீங்கன்னா மூணு டிசைன் இருக்குது. ஒரு டிசைனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற இருக்கிற இந்த கம்மலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூபா. ஒரே ஒரு டிசைன் மட்டும்தான் இருக்குது. அதாவது இன்னொரு டிசைன் காட்டுறேன் பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னாலும் நூறுரூவா தான். மொத்தம் மூணு டிசைன் இருக்குது. அதில் எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு டிசைனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த ஒரு டிசைன் கீழே எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி பால் தொங்கல் அந்த மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் தெளிவாக கூட உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு கம்மல் இருக்குது. மொத்தம் மூணு டிசைன் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ரெண்டு டிசைன் காமிச்சிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு டிசைன் காமிக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான், நூறுரூவா தான். வாங்க வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. இந்த முத்து கம்மல் கூட பார்த்தீங்கன்னாலும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் இருக்குது. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த எல்லாமே ஒன்று ஒன்று நின்றுச்சு. அதனால் அதை வந்து அப்படியே நம்ம வந்து நூறுரூவா அப்படி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த முத்து கம்மலும் நூறுரூவா தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து நம்ம நிறையா வச்சு, அதாவது நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி வச்சு சேல்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஒரு ஒரு பீஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து நூறுரூவா அந்த மாதிரி கொடுக்குறோம். இது பாருங்கள், ஜிமிக்கி கம்மல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த ஜிமிக்கில் பார்த்தீங்கன்னா மாட்டல் சுத்து மாட்டலோட ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒன் எயிட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜிமிக்கி வந்து நம்மக்கிட்ட சுத்து மாட்டலோட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ அவங்க வந்து ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கிறவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம கொடுக்குறோம். யார் யார் அடுத்து பார்ப்போம். முதல்ல ஜிமிக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜ நம்ம தனியாக மாட்டல் வேணாலும் கழட்டுறதுனாலும் கழட்டிட்டு வெறும் ஜிமிக்கி மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த ரிங்கு வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோலாம் அனுப்பி இது வந்து இந்த ரிங்கு வந்து ரொம்ப நாளாச்சு. எல்லாருமே நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன், எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு நாற்பது பீஸ் பக்கம் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரிங்கு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எப்படி இருக்கும் பாருங்கள். டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டு ரிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த மாதிரியே வந்து இந்த ரிங்கு வந்து அந்த டைப்பில் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு விரலையும் மாட்டி காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். இதில் எது வேணுமோ நீங்கள் டிக் பண்ணி மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் டிக் பண்ண மோதிரம் உங்களுக்கு ஒரு மோதிரம்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, அடுத்து வாங்க, அடுத்து பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொடி கல்லில் பார்த்தீங்கன்னா கம்மல், இது வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இது வந்து நம்ம மறுபடியும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதே ப்ரைஸ் தான், நம்ம இரநூறுவாய்க்கு சேல்ஸ் பண்ணிக்கணும் ஒரு ஜோடி. இன்னமும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம வெறும் இரநூறுவாய்க்கு தான் ஒரு ஜோடி வந்து இரநூறுவாய்க்கு டூ ஹண்ட்ரட் கொடுத்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா பொடி கல்லில் நடுவில் பார்த்தீங்கன்னா ரெட்டு, கீழே பார்த்தீங்கன்னாலும் அந்த ரெட்டு ரூபிகள்னு சொல்லுவாங்க, அது வந்து வச்சு சுற்றி வெள்ளைக்கல் வச்சு சூப்பராக இருக்கும் இந்த கம்மல், பொடிக்கல் கம்மல். இது வேணாலும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முத்து தொங்கல், இதை வந்து ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ தான் வந்து நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் ஒரு பத்து பீஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இதெல்லாம் கொண்டு வரலாம். இப்பொழுதைக்கு பத்து பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. அதே நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம ஆரம்பத்தில் நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி தொங்கல் வச்சு பத்து பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் நண்பர்களே, இந்த கோபி கீழே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து பவளம் என்ன கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா தொங்கல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோபி டைப்பில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். உங்களுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிளுக்கு காமிச்சிருக்கிறேன். முத்து பவளம் பச்சைக்கல் ரெட்டு இதெல்லாம் வச்சு சும்மா சாம்பிள் காமிச்சிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் வெண்டைக்காய் முத்து வளையல். இந்த வெண்டைக்காய் முத்து வளையல் நம்மக்கிட்ட ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு சைஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான் அந்த வளையல். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஷார்ட் செயின் வந்து ஒரு மூணு செயின் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். டாலரோடைய நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இந்த மூணே மூணு பீஸ் மட்டும் மூணே மூணு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ ஃபஸ்ட்டாக புக் பண்ணி வாங்குறவங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். சரிங்களா? இதில் இதுவும் ஷார்ட் செயின் தான், பதினெட்டு இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த எஸ் டைப்பில் இருக்கிற செயினில் ஸ்டோன் டாலர் மாட்டி கொடுத்துருக்குறோம். இதுவும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள் நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு பாசி வச்ச பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். கருப்பு பாசி வச்ச இந்த செயின் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் பதினெட்டு இன்ச்சஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் ஒரு சூப்பர் செயின் ஒன்று நம்மக்கிட்ட வந்து இது இருந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா செயின், இந்த செயின் கோல்டு செயின் மாதிரி இருக்கும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா பொடிசாக வந்து இந்த செயின் இருக்கும். அதுலேயே ஆர்டின் ரெண்டு பக்கம் வச்சு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் இருக்கிறதுனால வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த முகப்பு செயின் இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் ஹண்ட்ரட் தான் கொடுத்துருக்குறோம். அப்போ உள்ள ரேட்டு தான் இப்போ கொடுக்குறோம். வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அது நல்லா மூவிங்கில் போயிருந்துச்சு. இப்போதைக்கு அது ஒரு பீஸ் மட்டும் இருக்கனால தான் நம்ம வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம். சரிங்களா சார் நண்பர்களே, காம்போ ஆஃபர் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த முத்து வச்சிருக்க பவளம் வச்சிருக்க இந்த நெக்லஸை பார்த்தலாம். ஏன்னா போன டைம் வீடியோவில் காமிச்சேன், எல்லாருமே பேச்சன் மாட்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பேச்சன் மாட்டி காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான், இரநூறுவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். முத்து அதுலேயும் அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பவளம் பார்த்துருந்தீங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா நூறுரூவா, இதுவும் பார்த்து சாரி அதுவும் பார்த்தீங்கன்னா இரநூறுவா, இதுவும் பார்த்தீங்கன்னாலும் இரநூறுவா. என்ன எந்த பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், முத்துலேயும் வாங்கிக்கலாம், பவளத்துலேயும் வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேபி நெக்லஸ். இது வந்து குழந்தைகளுக்கு தான் வந்து சூட்டபுளாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மல் அதே கலர்லேயே வந்து பச்சை கலர் வச்சு முத்து வச்சு கம்மல் கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் டூ ஹண்ட்ரட் தான், வெறும் இரநூறுவாய்க்கே கொடுக்குறோம். அந்த நெக்லஸும் கம்மல் சேர்த்தே பார்த்தீங்கன்னாலே வெறும் இரநூறுவாய்க்கு தான், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஒன்று நல்லா ஒரு பட்ஜெட் காம்போ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நெக்லஸ்ஸு, பிரேஸ்லெட்டு, டாலர் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டோனில் வந்து அருமையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்டு, அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருக்கிற மாதிரி பிரேஸ்லெட். ஏன்னா கை பெருசு சிறுசு அவங்க எல்லாத்துக்குமே கையில் மாட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சஸில் வந்து இந்த பால் செயின் இதுவும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்து டாலர் செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து இந்த ஸ்டோன் டாலர் வந்து ஜாயின் பண்ண மாதிரி எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த பால் இந்த இந்த பால் வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதில் வந்து நம்ம டாலர் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மூணு பொருள் சேர்த்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டாக புக் பண்ணி வாங்குறவங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் கொடுக்குறோம். ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், ஒரு அடுத்த காம்போ ஆஃபரில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு வங்கி ரிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மல், ஒரு ரெட் கலரில் வந்து கம்மல் வந்து கொடுக்குறோம். அதிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ், பதினெட்டு இன்ச்சஸ் நெக்லஸ், பின்னாடி பார்த்தீங்கன்னா பேக் செயின் எல்லாமே வந்துடும். சேர்த்தே கொடுக்குறோம். மூணு பொருள் கொடுக்குறோம். இந்த மூணு பொருள் இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட், வெறும் அறநூறுவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் புக் பண்ணி. ஏன்னா நெக்லஸே பார்த்தீங்கன்னாலே ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். நம்ம வங்கி மோதிரம் கொடுத்து கம்மலும் கொடுத்து அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், முத்து ஆஃபர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா முத்துலேயே எல்லாமே மிக்சிங்காக வந்து கம்மல், அதுவும் முத்து, மோதிரம் முத்து, இந்த டாலர் செயின் இதுவும் முத்து, இந்த மாதிரி வச்சு ஒரு ரெண்டு ஆஃபர், ரெண்டு ரெண்டே ரெண்டு டிசைன் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் மூணு முத்து, மூணு பால் செயின், மூணு முத்து, மூணு கோல்டு பால் இந்த மாதிரி வரும்.
இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அதே காம்போ ஆஃபர் தான். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த முத்து காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். மோதிரம், கம்மல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் செயின், இது பொருள் எல்லாமே சேர்த்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ஏன்னா ரெண்டு ரெண்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்பொழுதைக்கு அவைலபிள் இருக்குது. சரிங்களா நண்பர்களே? அப்புறம் இன்றைக்கி கலெக்ஷன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும், ஒரு பொருள், அதாவது ஒரு மோதிரம் வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஒரு காம்போ ஆஃபர் வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், மாநிலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.